கேப்டன் விஜயகாந்திற்கு மதுரையில் 2 ரைஸ் மில்கள் உள்ளது என்பது பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. மதுரையில் கேப்டனுக்கு சொந்தமாக Rajan rice mill, Rukmani rice mill என்று 2 ரைஸ் மில்கள் தற்சமயம் வரை செயல்பட்டு வருகிறது. இந்த ரைஸ் மில் தற்சமயம் யாருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது, யார் இந்த ரைஸ் மில்லை நிர்வாகம் செய்து வருகின்றனர் போன்ற விவரங்களையும், இந்த ரைஸ் மில் எவ்வாறு துவங்கப்பட்டது போன்ற விவரங்களையும் காண உள்ளோம். இதே ரைஸ் மில்லில் விஜயகாந்தின் தந்தை அவர்கள் ஆரம்ப காலத்தில் காவலராக பணியாற்றியும் உள்ளார். காவலராக பணியாற்றிய இந்த ரைஸ் மில்லின் ஓனராக எவ்வாறு விஜயகாந்தின் தந்தை ஆனார், தனது இறப்பு வரை விஜயகாந்த் அவர்கள் இந்த ரைஸ் மில்லை கைவிடாமல் நடத்தியதற்கு காரணம் என்ன போன்ற விவரங்களை நாம் தொடர்ந்து காண உள்ளோம். நாம் இவ்வளவு விவரங்களை சேகரித்து தருவதற்கு காரணம் நமது சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில்தான். தயவு செய்து நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்த்த ரைஸ் மில் என்பது ராஜன் ரைஸ் மில். இந்த ரைஸ் மில்லை தான் விஜயகாந்த் அவர்களின் இளமை காலத்தில் நிர்வாகம் செய்து வந்தார். இந்த ரைஸ் மில்லை பார்ப்பதற்கு முன்பாக விஜயகாந்தின் மற்றொரு ரைஸ் மில்லான ருக்மணி ரைஸ் மில்லை காண உள்ளோம். Rajan rice mill, Rukmani rice mill, இந்த 2 ரைஸ் மில்லுமே மதுரை கீழத்துறையில் தான் அமைந்துள்ளது. நாம் இப்பொழுது ருக்மணி ரைஸ் மில்லுக்கு வந்துவிட்டோம். இந்த ரைஸ் மில்லுக்கு ருக்மணி என பெயரிட என்ன காரணம்? விஜயகாந்தின் தாயார் பெயர் ஆண்டாள் என்பது பலருக்கும் தெரிந்திருக்கும். ஆண்டாளின் சகோதரி தான் ருக்மணி என்பவர். அவரது பெயரில்தான் இந்த மில் தற்சமயம் செயல்பட்டு வருகிறது. ஆண்டாளின் சகோதரி ருக்மணியின் பெயரில் இந்த மில் செயல்பட என்ன காரணம் என்பதை முதலில் காண்போம். விஜயகாந்தின் தந்தை பெயர் அழகர்சாமி, தாயார் பெயர் ஆண்டாள். இவர்கள் இருவருக்கும் பிறந்தவர்கள்தான் நாகராஜ், விஜயலட்சுமி, விஜயராஜ். விஜயராஜ் என்பதுதான் விஜயகாந்தின் இயற்பெயர். விஜயகாந்தின் தாயார் ஆண்டாள் அவர்கள் விஜயகாந்திற்கு 1.5 வயது இருக்கும் பொழுது உடல்நல குறைவு காரணமாக உயிரிழந்துள்ளார். இதன் பிறகு விஜயகாந்தின் தந்தை அழகர்சாமி அவர்கள் விஜயகாந்தின் தாயார் ஆண்டாளின் சகோதரியான ருக்மணி அவர்களை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டுள்ளார். விஜயகாந்தின் தந்தை அழகர்சாமிக்கும் அவரது இரண்டாவது மனைவி ருக்மணிக்கும் மொத்தம் 9 பிள்ளைகள். முதல் மனைவி ஆண்டாளுக்கு 3 பிள்ளைகள் என மொத்தம் 12 பேர். விஜயகாந்த் உடன் பிறந்த சகோதரர்கள் மொத்தம் 12 பேர். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் விஜயகாந்தின் தாயார் ஆண்டாள் அவர்களது சகோதரி ருக்மணி பெயரில் இந்த மில் செயல்படுவதற்கான காரணம். விஜயகாந்த் அவர்கள் 1.5 வயது இருக்கும் பொழுதே தாயை இழந்த காரணத்தால் ருக்மணி அம்மாள் தான் தாயாக இருந்து விஜயகாந்தை பாராட்டி சீராட்டி வளர்த்துள்ளார். விஜயகாந்த் அவர்களே ஒரு பேட்டியில் குறிப்பிடும் பொழுது, எனது தாய் இருந்திருந்தால் என்னை எவ்வாறு வளர்த்திருப்பாரோ அதை விட 2 மடங்கு பாசத்தை செலுத்தி என்னை பாராட்டி சீராட்டி வளர்த்தவர் ருக்மணி அம்மாள் என்று. இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ரைஸ் மில் தான் விஜயகாந்த் அவர்கள் இளமை காலத்தில் நிர்வாகம் செய்த ரைஸ் மில். இதே ரைஸ் மில்லில் காவலராக பணியாற்றியவர் தான் விஜயகாந்தின் தந்தை அழகர்சாமி அவர்கள். பின்னர் இந்த ரைஸ் மில்லின் உரிமையாளராக எவ்வாறு ஆனார் என்பதை ரைஸ் மில்லை உள்ளே சென்று பார்த்துவிட்டு காணலாம்.
Vijayakanth அவர்கள் தனது இளமை காலத்தில் இந்த ரைஸ் மில்லை நிர்வாகம் செய்யும் பொழுது இந்த அறையில் அமர்ந்துதான் நிர்வாகத்தை கவனித்துக் கொண்டாராம். இந்த அறை தற்சமயம் வரை அப்படியே உள்ளது. ரைஸ் மில் உள்ளே நுழைந்தவுடன் விஜயகாந்த் நடந்து வருவது போல் அவரது புகைப்படம் மேலே மாட்டப்பட்டுள்ளது. இந்த ரைஸ் மில் என்பது மதுரை கீழத்துறையில் மிகப்பெரிய மாடர்ன் ரைஸ் மில்லாக தற்சமயம் வரை செயல்பட்டு வருகிறது. மிகப்பெரிய மாடர்ன் ரைஸ் மில்லான ராஜன் ரைஸ் மில்லின் பின்புறம்தான் தற்சமயம் நாம் நிற்கிறோம். இந்த இரண்டு ரைஸ் மில்லுமே, அதாவது Rajan rice mill, Rukmani rice mill இரண்டையுமே விஜயகாந்தின் குடும்பத்தினர் தற்சமயம் லீஸுக்கு விட்டுள்ளனர். இந்த ரைஸ் மில்லுக்கு பின்புறமாக பழைய காலத்தில் இருந்த அந்த சிறிய ரைஸ் மில் பகுதியும் இன்னமும் தற்சமயம் வரை அப்படியே உள்ளது. தற்போது நீங்கள் காணக்கூடிய இந்த மில் தான் பழைய காலத்தில் இருந்த அந்த சிறிய ரைஸ் மில். இந்த ரைஸ் மில்லில் அந்த காலத்தில் அரிசி சலிப்பதற்காக பயன்படுத்திய, அதாவது அரிசியிலிருந்து குருணை கற்களை நீக்குவதற்காக பயன்படுத்திய பழைய மிஷின் முதற்கொண்டு தற்சமயம் வரை வைத்துள்ளனர். இந்த மில்லின் நிர்வாகங்களை கவனித்துக் கொள்வது விஜயகாந்தின் சகோதரி விஜயலட்சுமி. விஜயலட்சுமி அவர்கள் மதுரையில் புகழ்பெற்ற பொதுநல மருத்துவராக தற்சமயம் வரை பணியாற்றி வருகிறார். விஜயகாந்தின் ரைஸ் மில் அனைத்தையுமே லீஸுக்கு விடுவது, அதன் பொறுப்புகளை முழுமையாக ஏற்று பார்த்து கொள்வது விஜயகாந்தின் சகோதரியான விஜயலட்சுமி தான். தற்பொழுது நாம் பார்த்தது பழைய காலத்தில் இருந்த அந்த பழைய சிறிய ரைஸ் மில். அதன் பிறகு பெரிய மாடர்ன் ரைஸ் மில்லாக இந்த ரைஸ் மில்லை மாற்றி உள்ளனர். இந்த ரைஸ் மில்லின் பின்புற கதவில்தான் தற்சமயம் நாம் நிற்கிறோம். முழுமையாக இந்த ரைஸ் மில்லை முன்புறம் வரை சென்று பார்க்கலாம். விஜயகாந்த் அவர்கள் சினிமாவிற்கு வந்த பிறகு உச்சம் தொட்ட நடிகராக இருந்தாலும் கடைசி வரை இந்த ரைஸ் மில்லை கைவிடாமல் கவனித்து வருவதற்கு என்ன காரணம்?
விஜயகாந்த் அவர்கள் இளமை காலம் என்பது மிகவும் வறுமையிலேயே இருந்துள்ளது. விஜயகாந்தின் இளமை காலம் இந்த ரைஸ் மில்லுக்கு விஜயகாந்த் குடும்பம் வருவதற்கு முன்பாக அவர்கள் இருந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே உள்ள ராமானுஜபுரம் என்ற ஊர்தான். இந்த ஊர்தான் விஜயகாந்தின் பூர்வீக ஊர். அந்த ஊரில் அவரது பூர்வீக வீடு இடிந்த நிலையில் இன்னமும் உள்ளது. இடிந்த நிலையில் உள்ள அவரது பூர்வீக வீடு, அவரது பூர்வீக ஊர், அவரது உறவினர்கள் போன்ற தகவல்களை நாம் ஏற்கனவே ஒரு காணொளியில் பதிவிட்டுள்ளோம். அந்த காணொளியின் லிங்கம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு ராமானுஜபுரத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த விஜயகாந்த் அவர்களது இளமை காலம் என்பது ராமானுஜபுரத்தில் விவசாய நிலங்கள் இருந்தாலும் தண்ணீர் பற்றாக்குறையால் விவசாயம் பொய்த்து போகவே விஜயகாந்தின் குடும்பம் வறுமையின் உச்சிக்கே சென்றுள்ளது. அந்த சமயத்தில்தான் விஜயகாந்தின் தந்தை அவர்கள் விஜயகாந்த் மற்றும் அவரது இரண்டு சகோதர சகோதரிகள் இருவரையும் கூட்டிக் கொண்டு அருப்புக்கோட்டையில் இருந்து மதுரைக்கு கம்பங்கூழை கட்டிக்கொண்டு 40 கிலோமீட்டர் நடந்தே பிழைப்பு தேடி மதுரைக்கு வந்துள்ளனர். அவ்வாறு மதுரைக்கு வந்த இடத்தில் அழகர்சாமி அவர்கள் முதல் முதலில் காவலராக பணியில் இந்த ரைஸ் மில்லில் தான் சேர்ந்துள்ளார். இந்த ரைஸ் மில்லில் சில ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு இந்த ரைஸ் மில்லின் ஓனரான ராவுத்தர் அவர்கள் இந்த ரைஸ் மில்லை விற்பனைக்கு அறிவித்துள்ளார். இது தெரிந்த அழகர்சாமி அவர்கள் தனது பூர்வீக ஊரான ராமானுஜபுரத்தில் உள்ள தனது விவசாய இடங்களில் சிலவற்றை வித்துவிட்டு இந்த ரைஸ் மில்லை வாங்கியுள்ளார். பின்னர் தான் விஜயகாந்த் அவர்கள் விடலை பருவத்திற்கு வரும்பொழுது இந்த ரைஸ் மில்லின் உரிமை விஜயகாந்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள் இந்த மில்லின் நிர்வாகத்தை திறம்பட கவனித்து வந்துள்ளார். தனது தந்தை மிகுந்த சிரமத்துக்கு நடுவே வாங்கிய இந்த மில்லை பிரிய மனமில்லாத விஜயகாந்த் அவர்கள் தான் இறக்கும் தருவாய் வரை இந்த மில்லின் நிர்வாக பொறுப்புகளை கவனித்து வந்துள்ளார். தன் இறப்பிற்கு பிறகு இந்த மில்லின் நிர்வாகம் என்பது விஜயகாந்தின் சகோதரி விஜயலட்சுமி அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தற்சமயம் விஜயகாந்தின் சகோதரி விஜயலட்சுமி அவர்களது பொறுப்பில் இந்த மில் செயல்பட்டு வருகிறது.